kovai மாநகராட்சியின் எண்பத்தி நான்காவது வார்டில் உள்ள G M Nagar, Kottaiputhur Zamindar Nagar, Vairam Nagar, Veerapandi Nagar, Kallukuzhi, Sun Garden, N S Garden, Roja Garden, Gandhi Nagar, Jannatul Firdaus Garden, K S Park போன்ற பகுதிகளில் சாலை வசதி, மழைநீர் வடிகால், பாதாள சாக்கடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மறியல் போராட்டத்தை அறிவித்திருந்தனர். இந்நிலையில் அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் இந்த பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக இன்று நேரில் வந்தனர். அப்போது அதிகாரிகளை சூழ்ந்து கொண்ட குடியிருப்பு வாசிகள் அவர்களை கையோடு அழைத்து சென்று சேதமடைந்த சாலைகள் மற்றும் கால்வாய்களை சுட்டிக்காட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் எண்பத்தி எட்டாவது வார்டு எஸ்டிபிஐ கவுன்சிலர் வீட்டின் முன்பாக பொதுமக்கள் கூடவே அங்கு கவுன்சிலரின் ஆதரவாளர்களுக்கும் பொதுமக்களும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. காவல்துறையினர் தலையிட்டு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அடிப்படை வசதிகள் அமைத்து தர ஏற்பாடு செய்யப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
தயவு செஞ்சு வந்தா உங்களுக்கு நாங்க அவங்க காலில் ஒண்ணுதான் உழுகணுங்க சார். தயவு செஞ்சு எங்களுக்கு ரோடு போட சொல்லுங்க. டிச்சு தண்ணிக்கு ஒரு பாலம் கட்டி தர சொல்லுங்க. டிச்சு பாலம் கட்டி தர சொல்லுங்க. குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு அதை செய்ய சொல்லுங்க. எங்களுக்கு ரோடு வேணும். குழந்தைகளுக்கெல்லாம் நோய்கள் வந்துட்டு இருக்குது. நாங்க ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு எங்களுக்கு அப்படி வசதி இல்லை. தூக்கிட்டு தூக்கிட்டு குழந்தைகளை ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு சார். என்ன ஆ எல்லாருக்கும் நாங்க சொல்லியாச்சு சார். மழை வந்தா தண்ணிகள் எல்லாம் வீட்டுக்குள்ள எல்லாம் வருது. இந்த தண்ணி போறதுக்கு ஒரு வசதி இல்லைங்க சார்.
என் பேர் இப்ராஹிம். இந்த ஏரியாக்குள்ளதான் இருக்கிறேன். கவுன்சிலர் பிஏ தான், கவுன்சிலர் வர்றது இல்ல, கவுன்சிலர் பிஏ சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் சொன்னா என்ன சொல்றாரு? பத்து வருஷமா ஆட்சி எலெக்ஷன் வேற ஆள் நின்னாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்கிறாரு. அவனுக்கு கூமட்டை, அவனுக்கு பண்ணாதனால தான் இவங்களுக்கு ஓட்டு போட்டான். இவங்களும் பண்றாங்கல்ல, அப்ப நாங்க யாருக்கு தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு என்ன பிரயோஜனம் எங்களுக்கு? அது சொல்லுங்க, என்ன பிரயோஜனம்?
அடிப்படை வசதியே இல்லை.
அடிப்படை வசதியே இல்ல. ஏரியாக்குள்ள ஸ்கூலுக்கு போக முடியுதுல, இருங்க, ஸ்கூலுக்கு போக முடியுது இல்ல.
ஒன்பது லட்ச ரூபா அலாட் பண்ணி.
எல்லாம் குழந்தைங்க எல்லாம் உழு இருங்க இருங்க குழந்தைங்க எல்லாம் உழுகுறாங்க. டூ வீலர் ஓட்ட முடியல. டிச்சு போடுறேன்னு சொல்லி போட்டு அங்க வந்து பூமி பூஜை போட்டு போனாங்க. கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆச்சு. பிளக்ஸ் மாத்திரம் தான் ஒட்டு, இருங்க, பிளக்ஸ் மாத்திரம் தான் ஒட்டுனாங்க.
மூணு மாசம் அஞ்சு மாசம் ஆயாச்சு.
அதுல இன்னும் வேலையாயிட்டு இல்ல. பவர் கட் ஆயிட்டு இருக்குது. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு நான் கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். கூப்பிட்டா வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் வைக்க சொல்லி போட்டு இடம் கொடுத்தாச்சு, இடம் காமிச்சு கொடுத்தாச்சு, அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு மெயினா வந்து இந்த ரோட்டுக்கு, கரண்ட்டுக்கு இது மாத்திரம் டிரான்ஸ்ஃபார்ம் இது மாத்திரம் கொஞ்சம் ரெடி பண்ணி தர சொல்லுங்க.